பார்க்க வந்த எல்லா மீடியா மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க படம். பார்த்துட்டு வெளியே வந்து என்கிட்ட பேசுறது நானே ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன். நீங்கள் வந்து எல்லோரும் பேசுனது, உங்களுக்கு பிடிச்சது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குடும்ப உறவுகளை பற்றி இந்த கதையில் பயங்கரமாக வந்து பேசியிருக்கிறோம்னு நாங்கள் நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இது இருக்கும். இந்த படத்தை எல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் தான் சேர்க்கணும். நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து கிடைக்கிற பாராட்டை நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து அனுபவிக்கிறேன். நான் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. எல்லோரும் வந்து இங்கே படம் பார்த்தது. கட்டாயமாக இது வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இது ஒரு வெற்றி படமாக மாற்றுங்க. ரொம்ப நன்றிங்க. இது என்னோடய டீமு. இது வந்து cameraman Jayanth, editor sir Shanmugam, அப்புறம் மியூசிக் டைரக்டர் பிரிட்டோ, இப்போ மெலடி பார்த்துருப்பீங்க ஆர்டிஸ்ட்டு. ஸோ இவங்க எல்லோரும் இல்லைன்னா இந்த படமும் இல்லை, நானும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து இந்த படத்துக்கு பயங்கரமான ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷம்?
சார், ஃப்ரெஷ் ஷோவில் 2 டைம் வந்து கரண்ட் கட் ஆயிடுச்சு. எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இளையராஜா சாங்ஸ் வாசிக்கும் கூட கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இது சக்ஸஸ் வேற ஃபீல் வேற பண்ணிருக்கீங்க.
இல்லை, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இந்த படம் எத்தனை தடவை கட்டானாலும் உங்களை வந்து ஒன்று சேர்த்துரும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. எனக்கு வருத்தம் இல்லை. எப்படியா, ஏன்னா இப்போ கடைசியில் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னீங்க. அதனால் அது பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இது எத்தனை வருஷம் உழைப்பு இது? அது இல்லாம ஊர்வசி மேடம் ஆப்டா எப்படி இதுல கொண்டு வந்து சேர்த்தீங்க?
இல்லை, இது வந்து நான் என் வாழ்க்கையிலேருந்து எடுத்த கதை. இது என்னோடய பெரியம்மாவோட கதை. இது அவங்கள நான் பக்கத்தில் இருந்தே நான் வந்து கூடவே இருந்து வாழ்ந்துருக்கிறேன். அந்த கேரக்டரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஊர்வசி அம்மா தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணேன். அவங்க பண்ணாங்க. நான் எதிர்பார்த்ததை விட அவங்க ரொம்பவே நல்லா பண்ணிட்டாங்க. என் பெரியம்மாவை நிறைய தடவை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நிறைய தடவை இது மாதிரி கண் கலங்கியிருக்கேன் இங்கே நடந்த மாதிரி. அப்படி தான் வந்தாங்க. இன்னும் நான் வந்து வெங்கட் சார் கிட்ட ஒர்க் பண்ணேன். ஒரு 5-6 படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா ரஞ்சித் கிட்ட 2 படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் இந்த படம் பண்ணேன்.
நீலம் ப்ரொடக்ஷன்னா அவங்களே சொல்லிடுறாங்களா ஏதாவது ஒரு சீன்ல அம்பேத்கரை காட்டணும்ட்டு?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல இந்த படத்துலயும் ஒரு சீன் வரும்.
இல்லை, எதுவுமே எல்லாமே வந்து எதுவுமே நான்
இல்ல அவர் படம்னாவே புத்தர் காமிச்சிருவாங்க, அப்படின்னு அம்பேத்கர் வந்துருவாரு, கம்பல்சரி காட்டுவாங்க எப்படியா ஏதோ ஒரு ரூபத்துல. இதுலயும் அதே போர்ஷன் ஒரு இடத்துல வருது, சிலையே காமிச்சிருக்கீங்க.
இல்லை, நான் வந்து அது காட்டுறதுல தவறுலாம் எனக்கு அப்படிலாம் தோணலை. எனக்கு அமைஞ்சது, எனக்கு நான் போன லொக்கேஷனில் கிடச்சிது, நான் எடுத்தேன், அவ்வளோதான். இது பர்டிகுலராக வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. வச்சாலும் தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு
நாங்க வச்சதையோ அதையோ கேட்கல, நீலம் ப்ரொடக்ஷன்ல பண்ணா அம்பேத்கரை காட்டணும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு தான் கேட்க.
இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே முழு படைப்புக்கு முழு சுதந்திரம் கொடுக்குறது வேறு எந்த ப்ரொடியூசரும் கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ரஞ்சித் வந்து அப்படி கிடையாது. இது நானாக வந்து கிரியேட் பண்ணும்போது நடந்த ஒரு கோஇன்சிடென்ட்டு தான் அது. அது நான் சந்தோஷமாக தான் நான் வந்து ஏற்றுக்கிறேன். என் பெருமையோட பேர், நிஜ கேரக்டரோட பேர்.
ஏங்கிறது
ஜே வந்து இன்ஷியல் அவங்களது.
இல்லை, அந்த இன்ஷியல் வைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பேருங்கிறதுக்காக வச்சிங்களா அல்லது?
இல்லை, அவங்க இன்ஷியலோட அந்த ஜே பேபின்னும் போது அது இந்த அந்த அந்த சவுண்டிங் உச்சரிப்பு ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அது வந்து அவங்களுக்கு வெள்ளைக்காரங்க அது மாதிரி தூக்கி வச்சு அவங்கள கொஞ்சம் விளையாடி அவங்ககிட்ட அந்த மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. அப்படி தான் அந்த பேர் அவங்களுக்கு விளங்கி அவங்க அப்படி தான் வாழ்ந்துட்டு போனாங்க. ஸோ எனக்கு அந்த பேர் வந்து கரெக்டாக ஆப்டாக இருக்குன்னு தோணுச்சு. வேறு ஏதாவது ஒரு பேர் தமிழ் பேராக இதுவாக வைக்கிறத விட இது வந்து ரொம்பவே மக்களுக்கு குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக பிடிக்கும்னு தோணுச்சு. அதனால் அதை வச்சுட்டேன்.
ஜெயலலிதா அம்மாவை கூட, ஜெயலலிதா அவங்க அம்மா வந்து ஜே பேபி தான் கூப்பிடுவாங்களா? அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
அதனால தான் வச்சிங்களோ?
இல்லை இல்லை, அதுக்கு இதுக்கு அந்த சம்மந்தமே கிடையாது.
சரி, படத்துல வந்து கோர்ட் சீன்லாம் வச்சிருக்கீங்க. அதுல வந்து ஒரு அம்மா வந்து அந்த ஜட்ஜை திட்டுறாங்க. அது எப்படி வந்து நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க? ஒருவேளை வந்து இது ஜட்ஜஸோ சம்திங் வந்து வக்கீல் இருக்காங்களே, இது மாதிரி வந்து ஏதாவது ஆட்சேபம் தெரிவிச்சா என்ன பண்ணுவீங்க?
இது எந்த நோக்கத்தோடு யாரையும் புண்படுத்தணும்னு எடுக்கப்பட்டது படமே கிடையாது. அந்த அம்மாவுடைய குணம், அவங்களுடைய இயல்பு அது. அது வந்து அவங்களுக்கு ஜட்ஜி இல்லை பிரைம் மினிஸ்டரே எதிரில் இருந்தாலும் அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அவங்க வந்து அவங்களோட தன்மையிலேருந்து விலகவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்களை கோவம் திட்டினா அவங்களுக்கு கோவம் வரும். அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எதுவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்காங்க, அவங்க எந்த மாதிரி எல்லார்ட்டையும் நடந்துக்கிறாங்கன்ட்டு. சில நேரத்தில் அன்பாக பேசுகிறாங்க, சில நேரத்தில் வந்து திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, கோவப்படுறாங்க, ஊட்டி விடுறாங்க. இப்படி பல மனநிலை இதுவாக மாறிட்டே இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து இது ஒரு பெரிய கேள்வியாக, ஒரு பிரச்சனையாக மாறும்னு எனக்கு தெரியும். ஏன்னா சென்சாரில் பார்த்துட்டு தான் இது கொடுத்துருக்காங்க.
டைரக்டர் டயலாக் ரைட்டர் யாரு? இல்ல எல்லா இடத்துலயும் வந்து பெரிய ஒரு பிம்பத்தை வந்து பேரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாலினுடைய ஃப்ரெண்டுன்றாங்க, ஜெயலலிதாவுடைய ஃப்ரெண்டுன்றாங்க, நல்லா இருக்கு.
இல்லை, இது வந்து உண்மையாலுமே அவங்க வந்து இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது தான். இது வந்து புதுசாக எதுவுமே கிரியேட் பண்ணல. நிஜ வாழ்க்கையை நான் அப்படியே பதிவு பண்ணது தான். இது உண்மையிலே அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு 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 சம்பவம் இது நடந்தது. அது அதே தொடர்பு அப்படியே தான் நான் எடுத்திருக்கேன். எதுவுமே நான் மிகைப்படுத்தவே இல்லை.
நீலம் ப்ரொடக்ஷன்ல எல்லா டைம்லும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸை திட்டுறதும் சரி, எல்லாமே அப்படிதான் நடக்கும். இதுவும் அதே மாதிரி போலீஸ் சரியாக வேலை செய்ய மாட்டாங்கன்ட்டு. ஸோ அதே மாதிரி இது காட்டியிருக்கீங்களா? இது வந்து போட்ட உடனே போட்டு வந்து ரஜினி சார் கிட்ட காமிச்சோன்னு என்ன சொன்னார்?
இல்லை, போலீஸை நான் வந்து தேவையில்லாமலாம் இல்லை.
நீங்கள் இல்லைங்க, நீலம் ப்ரொடக்ஷன் மட்டுமே கொஞ்சம் வந்து அவங்க வேலை செய்ய மாட்டாங்க.
நீலம் இந்த படத்தை பற்றி இல்லை, இந்த படத்தை பற்றி என்ன கேள்வி கேட்டிங்கன்னா நான் கரெக்டாக அது சொல்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் நான் யாரையுமே பசங்களோட இயலாமையும் அதுக்கு இருக்கிற பிரச்சனையும் தான் வந்து பேசுகிறாங்க, சரிங்களா? அது வந்து நீங்களோ இல்லை நானும் அந்த இடத்துல இருந்தால் என்ன பேசுவோமோ அதுதான் நாங்கள் பேசுகிறாங்க. யார் மேலேயும் இங்கே தவறு சொல்ல முடியாது. போலீஸ்காரனே சொல்லுவார், நான் பாக்கெட்டில் வச்சுன்னு சுற்றிட்டு இருக்க முடியாதுன்ட்டு.
சார் லாஸ்ட் கொஸ்டின் சார், அந்த அந்த அவங்க கேரக்டர் ரோல் பண்ணாங்களே, உண்மையிலே அந்த 5 கேரக்டர் அவ்வளோ யூனிக்காக அவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ உள்ள சினிமாக்கெல்லாம் வந்து நியூ ஃபேஸஸ் வச்சு பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபேமாக இருக்கவங்களெல்லாம் பண்றாங்க. சரி, கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் என் வாழ்க்கையிலேருந்து எடுத்ததுனால என்னுடைய அக்கா, என்னுடைய அண்ணன், தம்பி எல்லாரையும் நான் பார்த்து பார்த்து நான் வளர்ந்ததுனால அந்த ஒத்து போகக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் நான் பார்த்தேன். அதில் வந்து மெலடி வந்து ஆடிஷனில் ரொம்ப பயங்கர நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அப்படி தான் படத்துக்குள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துருப்பீங்க அந்த கேரக்டரோடு எப்படி ஒன்றி போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா அது நடிச்சிருக்காங்க. அப்படி தான் வந்தாங்க.
சார், 15 வருஷம் காத்திருப்புக்கு பிறகு இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கீங்க.
சார்
இது எல்லாமே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸால வந்தது தான். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிற இளைஞர்கள் வந்து இந்த கால தாமதத்தால் சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டே போயிடுறாங்க. ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அந்த இளைஞர்களுக்கு என்ன சார் சொல்லுங்க?
இல்லை, படம் பண்ணணும், சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு வந்து டைம் ஒரு பெரிய விஷயமா நான் எனக்கு தெரியல. ஆனால் அது ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டோ ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டோ இல்லை ஏதோ நண்பர்கள் சப்போர்ட்டோ இருந்து சஸ்டெயின் பண்ணுறதுன்றது ஒன்று. சிலரால் அது அந்த அளவுக்கு யாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. அதனால் நிறைய பேர் விட்டுட்டு போயிடுறாங்க. கட்டாயமாக உண்மையாக நேர்மையாக உழைச்சா கட்டாயமாக என்றைக்காவது ஒரு நாள் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குன்றது நான் சொல்கிறேன். நான்
சார், இந்த படம் எடுக்கும்போது இந்த படம்
சார், உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்கீங்க. இங்க உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்கீங்க.
ஒரு
அந்த பேபி போட்டோவை காட்டும் போது அவங்க ஹஸ்பண்ட்லாம் காட்டுறீங்க இல்லையா? ஆனா சின்ன வயசுல குழந்தைங்களை காட்டும் போது அவங்க அப்பா கேரக்டர் உள்ளார கொண்டு வரவே இல்லையே நீங்க.
இல்லை, இந்த கதைக்கு எனக்கு வந்து பெருசாக தேவைப்படல. அது வந்து அப்பா மேலே டைவெர்ட் ஆகி போகணும், அங்கே ஒருத்தர் பிம்பத்தை உட்கார வைக்கணும்னு எனக்கு தோணலை. அம்மா முழுக்க முழுக்க அம்மா தான் எல்லாத்தையும்.
குழந்தைங்கள சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கூட நீங்க அப்படிதான் காட்டியிருக்கீங்க அப்பா கேரக்டர்.
இல்லை, அப்பா இப்போ வேலைக்கு போயிட்டார், அவர் இல்லை, அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
சார் ஒரே ஒரு கேள்வி. இந்த படத்தை எடுக்கும்போது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து ஊர்வசி மேடம் யாராவது மீட் பண்ணியிருக்காங்களா? என்ன ஏதாவது ஒரு இன்புட்ஸ் அந்த மாதிரிலாம்
கட்டாயமாக மீட் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வந்து எல்லோரும் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க, அதே மாதிரி இருக்காங்க, அதே மாதிரி நடிக்கிறாங்க, அதே மாதிரி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே, இது ஒரு மென்டல் ஹெல்த் ரிலேட்டட், அது ஒரு அவேர்னஸ் மாதிரி.
ரஞ்சித் சார் வந்து
ஸோ அவங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க
இல்லை, ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடந்தது, கொடுத்துட்டு தான் இருந்தோம். அது எல்லாமே அவங்களுடைய என்ன லிமிட்டோ அது வரைக்கும் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே நடந்துட்டு தான் இருந்தது. அதுக்கு மேலே எதுவும் நம்ம கையிலையும் ஒன்றும் இல்லை.
ரஞ்சித் சார் வந்து
சொன்னாரு.
ரஞ்சித்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நெருக்கமான படமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரஞ்சித்துக்கு.
சார், நடிப்பு ராட்சசி ஊர்வசின்னு நிரூபிச்சிட்டாங்க. பட் ஆனா இவங்களை வந்து சென்னையில எடுக்கும்போதே அவ்வளோ க்ரௌடு வந்துடும். ஏன்னா அவங்கள எல்லாருக்குமே தெரியும், ஓடி வந்துருவாங்க. அந்த ஷாட்டு, அந்த டபுள் டேங்கர்லாம் எடுத்திருக்கீங்க, அதை எப்படி எடுத்தீங்க? அதே போல கல்கட்டால எடுத்தீங்க, எப்படி பர்மிஷன்லாம் வாங்குனீங்க?
எல்லாம் ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கி தான் எடுத்தது. கல்கட்டாவில் எனக்கு எதுவும் பெருசாக க்ரௌடெல்லாம் சேரல, அங்கே நம்மளை பற்றி பெருசாக அங்கே ஒன்றும் தெரில. இங்கே சென்னையில் இருந்தது, இருந்தும் அது வந்து லைவ் லொக்கேஷன்ஸு, உண்மையாக என் பெரியம்மா வாழ்ந்த இடம், வீடு, அங்கேயே தான் போய் ஷூட் பண்ணோம் எல்லாம். அவங்க எங்கெங்கெல்லாம் போய் எங்கே எப்படிலாம் இருந்தாங்களோ அந்த இடத்த அப்படியே தான் ஷூட் பண்ணோம். அது ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால எங்களை இது பண்ணதுனால லொக்கேஷன் பிரச்சனையாக எதுவும் வரல. நாங்கள் எல்லாம் பர்மிஷன் வாங்கி தான் பண்ணோம்.
பெருமா பெருமான்றீங்க, நீங்க எந்த சீன்லயும் வரலையே. ஆனா இல்ல இல்ல இல்ல, அதுல நான் நடிச்சது வந்திருக்கீங்க. அந்த குழந்தையா ஏதாவது இருந்தீங்களா கேரக்டரா?
இல்லை இல்லை இல்லை, நான் மொத்த வாழ்க்கையும் சொல்லணுன்னா அது இந்த இவ்வளோ நேரம் பத்தாது.
சார், படம் வியூ பண்ணும்போது ஓடிடி ஃபார்மேட்ல தான் வியூ பண்ணீங்க, தேட்டர்ல இதே ஃபார்மேட்ல தான் வருதா?
எது ரேஷியோ சொல்கிறீங்களா?
ரேஷியோ அது டிஸ்டர்ப் பண்ணாதா ஆடியன்ஸ்?
ஆமாம், அப்படி தான் வரும்.
படம் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து டிவி பாக்குற மாதிரி இருக்காதா? ரெண்டு பக்கம் ஸ்கிரீன் கேப் இருக்கும்போது.
இல்லை, அது என்னென்னா இந்த படம் வந்து ரொம்ப நெருக்கடியான இடங்களுக்குள்ளே எடுக்கப்பட்ட படம். இது ரொம்ப லைவாக ரியலிஸ்டிக்காக இருக்கணும்னு நினச்சி தான் பண்ணது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே இருக்கிற வீடுகள், அங்கே இருக்கக்கூடிய சந்து, இதெல்லாம் அங்கே ரொம்ப ஃபுல்லாக ஓப்பனாக ஒய்டாக இதோ வச்சு பண்ணுறதுன்றது கொஞ்சம் அதனால் முன்னாடியே பிளான் பண்ணி தான் இந்த ரேஷியோவில் பண்ணலான்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணோம்.
பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது.
ஹெட்டு கிட்டெல்லாம் கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு க்ளோஸராக அது மாதிரிலாம், அதனால தான் இந்த ரேஷியோ வந்து வச்சு பண்ணது. இது டிஸ்டர்ப் பண்ணாது.